பாடகி சுசித்ரா கரூர் சம்பவம் பற்றியும் நடிகர் விஜய் அவர்கள் பற்றியும் காட்டமாக பேசி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
Karur incident. ஆ யார் ஹோ கயா, சின்னதா முடிஞ்சிருக்கு.
அதில் விஜயை மிகவும் தரக்குறைவாக பேசி கெட்ட வார்த்தைகளில் திட்டி உள்ளதற்கு ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள்.
Karur live news. Vijay, you're just a cinema.
ஆனால் சுச்சியோ கண்டிப்பாக விஜய் கைது செய்யப்பட வேண்டியவர் என்று கோரி வருகிறார்.
Vijay, நீ ஒரு cinema. How could you let this happen? Karur incident. யா யார் ஹோ கயா, சின்னதா முடிஞ்சிருக்கு. It could have been a lot worse. Karur live news. Vijay, Vijay, you Vijay, Vijay, you're just a cinema. Vijay, நீ ஒரு cinema. How could you let this happen? யார் மேல பழி போட போற இப்போ உன் யூடியூபர்ஸ் மூலமா? விஜய், you're answerable. நாயே பண்ணி வச்சிட்டியா? ஏடா உன் மப்புக்கு எவ்வளவு ஊறுகாடா வேணும்? இல்ல திட்டணும் போல இல்ல, உரிமை எடுத்து திட்டலாம் தானே? என்ன ஐயோ விஜய், உன்னோட ஃபேன்ஸ் பைத்தியக்காரனுங்க தெரிஞ்சு நீ இந்த விஷயத்த பண்ணிருக்க. வாங்க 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 வாங்கன்னு கம்பளம் விரிச்சு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு இருக்க. அண்டா புழுகி இருக்க வெளியே, சேஃபா இருக்கு சேஃபா இருக்குன்னு. இது ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி தளபதி தான். Oh, Arvind Swami said it, I said it. You stay in movies, you stay. ஐயோ, நான் டாரோ கார்டு ரீடிங் கூட பண்ணினேன், டாரோ கார்டு ரீடிங் கூட பண்ணினேன். பல உயிர்கள் போக போகுது. அது தூக்கிட்டேன் நான் யூடியூப்ல இருந்து. Painting, I I said this in an interview. ஐயோ, இன்டர்வியூவர்ஸ், யூடியூபர்ஸ் நாசமா போங்க. நீங்க இன்டர்வியூ எல்லாம் எடிட் பண்ணவங்க எல்லாம் நாசமா போங்க. நான் சொன்ன மூச்சு திணறல் ஏற்படும் பாருங்க, ஜன நெரிசல் நமக்கு பார்க்கும் போதே மூச்சு திணறுது, அதுக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்? All you Thalapathy fans, all all mind your words. எவன்டா அவன் செருப்பு கழட்டி அடிடா இவனுங்களெல்லாம். Damn it, yeah, somebody's crying here. thirty, thirty-six people dead. If யாரடி இந்த சஹானா? Is it about Meena? Insensitive bitch. Thalapathy, Thalapathy, you Thalapathy! How dare you let people die? Y'all won't get angry, huh? Y'all are not getting angry, huh? Oh, y'all are not getting angry. I'm getting very angry. Oh, ho, ho, ये तो बहुत बुरा हुआ यार. I didn't know Karur incident என்ன. Oh, நாற்பது பேர் டொப்பு. Oh my God. Oh my God. Oh my God. Oh my God. Poor families, yeah. Vijay answerable, Rajmohan answerable, Aadhav Arjuna answerable. We know all your names. You made sure we know your names. Vijay should be arrested. He has created public anarchy and death.
ஐயோ, Modi, make a move. Put this fellow behind bars. He's frothing at the mouth. இந்த தெருநாய் எப்படி அரெஸ்ட் பண்ண போறீங்க? மத்த தெருநாய் எல்லாம் விடுங்க. நான் இப்ப தெருநாய் இஷ்யூ இல்ல, சேஞ்ச் my mind. எல்லா தெருநாயும் இருக்கலாம். விஜய் அரெஸ்ட் பண்ணுங்க. கடவுளே, நான் இதை பத்தி பேசணுமா? எனக்கு பொறுக்கலையே. Feel like crying. எனக்கு actually tears. How can you do this? How could you do this, Vijay? How could you do this? சீ, உன பார்த்தாலே கறி துப்பணும் போல இருக்கு. உங்களுக்கெல்லாம் அழுக வரல? என்ன நீங்களும் நியூஸ்ல இருக்கிறதெல்லாம் மனுஷங்க, நியூஸ்ல வர்றதெல்லாம் மனுஷங்க, செத்ததெல்லாம் மனுஷங்க. அன்எஜுகேட்டட்னு சொல்லி ஒரு முண்டம் ஒதுக்குது அவங்கள. What's wrong with y'all? What's wrong with y'all? Chee, shameless people, insensitive.